நம்ம நாட்டுக்கு வந்து எதுக்கு வந்து புலியை வந்து தேசிய விலங்கா அறிவிச்சாங்க அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல பார்க்க போறோம். அதுக்கடுத்து வந்து நம்மளோட தேசிய காய்கறிகள் வந்து என்னென்ன நிறைய பேத்துக்கு தெரியாது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இப்ப தேசிய விலங்கு வந்து எப்படி வந்து அவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு நாட்டுல வந்து ஒரு தனித்துவமான அது ஒரு விலங்கா இருக்கும், இல்லை வந்து அதிகமா வந்து இருக்கக்கூடிய விலங்கா இருக்கலாம், இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து வாழக்கூடிய விலங்கா இருக்கும். அந்த மாதிரி விலங்கை தான் சூஸ் பண்ணுவாங்க. அது எப்படி அப்படின்னா, அந்த நாட்டுல வந்து அதிகமா அந்த விலங்கு இருக்கும், இல்லை அந்த நாட்டோட கலாச்சாரம், அதோட அழகு, அதோட உறுதியை பிரதிபலிக்கிற விலங்கா இருக்கிறது தான் நம்ம நாட்டோட தேசிய விலங்கை வந்து அறிவிப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, கங்காரு வந்து ஆஸ்திரேலியாவோட தேசிய விலங்கா சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, கங்காரு வந்து ஒரு தனித்துவமான விலங்கு. மற்ற பாலூட்டிகள்கிட்ட எல்லாம் இல்லாத ஒரு பண்பு, நிறைய பண்பு வந்து அந்த கங்காரு கிட்ட வந்து இருக்கும். அதனாலதான் அதை வந்து ஆஸ்திரேலியாவோட தேசிய விலங்கா வந்து அறிவிச்சாங்க. ஆனா நீங்க வந்து நினைக்கலாம், ஏன் சிங்கெல்லாம் அழகா தானே இருக்கு, சிங்கத்தெல்லாம் ஏன் நான் தேசிய விலங்கா அறிவிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். முன்னாடிலாம் சிங்கத்தை வந்து தேசிய விலங்கா தான் அறிவிச்சிருந்தாங்க. எப்ப அப்படின்னா 1973 வரைக்கும் சிங்கம் தான் தேசிய விலங்கா இருந்துச்சு. சிங்கத்தோட அந்த தலையை தான் நம்ம வந்து அசோக சின்னத்துல கூட நம்ம வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து அதனால அந்த காலத்துல வந்து புலிகள் வந்து அழிஞ்சுக்கிட்டு வர நிலையில வந்து இருந்துச்சு. அதனாலதான் பெங்கால் புலிகள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ராஜெக்ட் டைகர் அப்படின்னு ஒரு திட்டத்தை வந்து அரசாங்கம் வந்து ஏற்படுத்துறாங்க. மக்கள்கிட்டையும் நிறைய விழிப்புணர்வெல்லாம் ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த புலிகளை வந்து தேசிய விலங்கை வந்து அறிவிச்சாங்க. இது வந்து இந்தியாவுக்கும் புலிகளுக்கும் வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கு. என்ன அப்படின்னா, உலகத்திலேயே வாழ்ற புலிகள்லயே எங்க அதிகமான புலிகள் இருக்குன்னா நம்ம இந்தியால தான் அதிகமான புலிகள் இருக்கு. அதுவும் 70% அளவுக்கு நம்ம இந்தியால தான் புலிகள் வந்து அதிகமா வாழுது. அதனாலதான் புலியை வந்து நம்ம நாட்டுக்கு வந்து தேசிய விலங்கை வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போ உங்க எல்லாத்துக்குமே தெரியும், தேசிய விலங்கு வந்து புலி, தேசிய பறவை வந்து மயில் அப்படின்னு உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா தேசிய காய்கறி வந்து என்னன்னு வந்து யாருக்குமே முக்கால்வாசி பேர்த்துக்கு வந்து தெரியாது. அது என்ன அப்படின்னு சொல்லி வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த காய்கறிகள் வந்து நம்ம இந்தியால விளையக்கூடிய காய்கறி, இந்தியாவுக்குரிய காய்கறின்னு கூட நிறைய பேர்த்துக்கு வந்து தெரியாது. அது வந்து எந்த காரணத்துக்காக வந்து தேசிய காய்கறியா சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து இந்தியா முழுக்க வந்து பரவலாக விளையக்கூடிய காய்கறி தான். இது வந்து எந்த வித மண்ணிலையும் வந்து ஈஸியா வளரும். அதுக்கு வந்து இந்த மாதிரி மண்ணு தான் தேவை அப்படின்னு வந்து கிடையாது. இது வந்து கொடியாவும் வளரும், தரையிலையும் வளரும். நம்ம வந்து எப்படி வச்சாலும் நம்ம வந்து அது வந்து ஈஸியாக வந்து விளைஞ்சு வந்துடும். இது வந்து நல்லா விளைச்சல் கொடுக்கும். ஆனால் அது வந்து ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி தான். இது வந்து நம்ம தேசிய காய்கறியா செலக்ட் பண்றதுக்கு ரீசன் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா, ஏழை எளிய மக்கள்லாம் வாங்குறதுக்கு வந்து அது ரொம்ப சீப்பான காய்கறி, எல்லாருமே ஈஸியாக வாங்கக்கூடிய காய்கறி தான் அந்த காய்கறி. நெக்ஸ்ட் வந்து இது வந்து ஈஸியாக இது வந்து நம்ம பல உணவுகளை வந்து சேர்த்து சமைக்கக்கூடிய காய்கறி, தனித்தனியாகவும் பல டிஷ்ஷஸ் வந்து பண்ணலாம். இது வந்து சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இது வந்து நமக்கு வந்து எளிமையாக வளர்க்கலாம், குறைந்த விலையில வந்து கிடைக்கும். இதுல வந்து அதிக ஊட்டச்சத்துக்கள் வந்து இருக்குது. பல உணவுகளோட சேர்த்து சமைக்கலாம், தனித்தனியாகவும் சமைக்கலாம். இந்த மாதிரி உள்ளதுக்காக தான் அந்த காய்கறியை வந்து செலக்ட் பண்ணாங்க. நம்மளோட நல்லதுக்காக தான் செலக்ட் பண்ணாங்க. இந்த காய்கறியோட பூர்வீகம் வந்து எது அப்படின்னா வட அமெரிக்கா தான். அந்த காய்கறி என்ன அப்படின்னு சொல்லி நீங்க எல்லாம் நினைக்கலாம். அந்த காய்கறி கண்டுபிடிச்சிருந்தீங்க அப்படின்னா என் கமெண்ட்ல சொல்லுங்க. அந்த காய்கறி என்ன அப்படின்னா பூசணிக்காய் தாங்க. பூசணிக்காய் வந்து எல்லா இடத்துலையுமே நமக்கு நார்மலா நீங்க நார்மலா ஒரு தொட்டியில வச்சு நீங்க வளர்த்தா கூட வீட்டு மாடி தொட்டில எங்க வளர்த்தாலுமே நீங்க வந்து பூசணிக்காய் வந்து நல்லா அழகா வளரும். எல்லாருமே அதனால எல்லா செடியும் வளர்க்கலாம். பூசணிக்காய் நீங்க வந்து வளர்த்தீங்க அப்படின்னா ஈஸியா வளர்க்கலாம். அது ரொம்ப பராமரிக்கணும் அப்படின்னு தேவையில்லை. தண்ணி மட்டும் நீங்க ஊற்றி விதை போட்டு தண்ணி மட்டும் ஊற்றிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்க வந்து பூசணிக்காய் வந்து வரும். பூசணிக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதில் நிறைய டிஷ்ஷஸ் செய்யலாம். அல்வா செய்யலாம், கூட்டு செய்யலாம், சாம்பார்ல போடலாம். அது மாதிரி நிறைய செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதுதான் பூசணிக்காய் வந்து நம்மளோட தேசிய காய்கறி. தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கோங்க. இது யார் யாருக்கு தெரியாதோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த விஷயம் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.